நேற்றைய தினம் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இழைக்கப்பட்ட அநீதி பற்றி. இன்றைக்கி வந்து அவர் புதுசாக வந்து ஒரு அறிவிப்பை முன்பெற்றிருந்தார். அது பற்றியும் எம்ஏ சுமந்திரன் சம்பந்தமான ஒரு சர்ச்சை வந்து கிளம்பி இருக்குது. அனுர அரசாங்கம் வந்து எம்ஏ சு சுமந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணுவதாக வந்து ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்குது. அது பற்றியும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க லண்டனில் வைத்து கைது செய்யப்பட போவதாகவும் வந்து தகவல்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. அது சம்பந்தமாகவும் அவர் வந்து காலி மக்களுக்கு நேற்று ஒரு அறிவிப்பை விட்டிருக்காரு. ஒரே வார்த்தையில் வந்து அந்த அறிவிப்பு இருந்திருக்கு. அது பற்றியும் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது உங்கள் ஆர்கே ஜது. நேற்றைய தினம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், மஹிந்த ராஜபக்சவுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் பற்றிய ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் வந்து இப்போ இருக்கிற அனுர அரசாங்கம் வந்து மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வமான இல்லமா இல்லத்தை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இராணுவ படையினரை வந்து குறைச்சிருக்கிறதாகவும் வந்து கூறி வந்து ஒரு அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதியை பற்றி கூறியிருந்தார். இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து போன மக்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வந்து அரசியல் காலங்களில் சப்போர்ட் பண்ணித்தான் இந்த அரசாங்கத்தை வந்து அவர் கைப்பற்றியதாகவும், அந்த காலங்களில் வந்து மஹிந்த ராஜபக்ச நிறைய உதவிகளை வந்து இலங்கைகளுக்கு செய்திருக்கிறாரு. விடுதலை புலிகளை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாரு. நிறைய மக்களின் உயிர்களை வந்து பாதுகாத்திருக்கிறாரு. அதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற மக்களுக்கு வந்து தெரியலை என்று சொல்லி மறந்துட்டாங்க என்று சொல்லியும் வந்து அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வந்து கூறியிருக்கிறாரு. இதுதான் வந்து அவர் இன்னைக்கு புதுசாக கூறிய ஒரு அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று சொல்லி கூறியிருக்கிறாரு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து எம்ஏ சுமந்திரன், முன்னாள் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு வந்து இப்போ புதுசாக வந்து ரெண்டு மெய்ப்பாதுகாவலர்கள் வழங்கப்பட்டிருக்கிறதா வந்து ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்குது. என்ன இந்த சர்ச்சை? இப்போ இருக்கிற அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளும் சரி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி அவர்களுடைய சொத்துக்களையும் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்புரிமைகளையும் வந்து குறைச்சி இலங்கையில் இருக்கிற வந்து வளங்களை வந்து பாதுகாத்து கொண்டு வராரு. அந்த வகையில் தான் எம்ஏ சுமந்திரன் வந்து ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு வழங்கப்பட்ட இந்த ரெண்டு மெய் பாதுகாவலர்கள் வந்து எதற்காக வழங்கப்பட்டது என்று ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்குது. இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட எந்த மெய் பாதுகாவலர்களும் இல்லாமல் வந்து இப்போ வந்து கடமையில் ஈடுபடுறாங்க. இப்போ பழைய எம்ஏ சுமந்திரனுக்கு வந்து ஏன் இந்த மெய் பாதுகாவலர்கள் தேவை என்று சொல்லி ஒரு கிளர்ச்சியாக இருக்குது. இந்த சர்ச்சைக்கு வந்து இந்த அரசாங்கம் தான் பதில் சொல்ல வேண்டும். இன்றைய ஊடகங்களில் வந்து அதிகமாக பார்க்கப்பட்டது என்ன விஷயம்ண்டா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க வந்து லண்டனில் வைத்து கைது செய்யப்பட போவதாக. எதற்காக இந்த கைது நடக்க போகுது என்று சொல்லி எல்லாருமே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகளாவிய அதிகார வரம்பு கொள்கை என்ற ஒரு சட்டம் வந்து இருக்குது. இந்த சட்டத்துக்கு பொறுப்பானவங்க பார்த்தீங்கன்னா வந்து உலகளாவிய மனித உரிமை அமைப்பு வந்து இது வந்து இந்த சட்டத்தை பயன்படுத்தி வந்து மக்களுக்கு எதிராக நடக்கிற இன பேரழிவு மற்றும் சித்திரவதைகளுக்கு தனிப்பட்ட ரீதியில் வந்து அரசியல்வாதிகளுக்கு எதிராக நடக்கிற ஒரு சட்டமாக வந்து இந்த உலகளாவிய அதிகார வரம்பு கொள்கை காணப்படுது. இந்த சட்டம் வந்து ஏன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக வந்து இப்போ த மாறி இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து ஜேவிபி கிளர்ச்சியாளர்கள் கிளர்ச்சிகளை மேற்கொண்டாங்க. அந்த கிளர்ச்சி டைமில் வந்து ஏற்படுத்திய கிளர்ச்சியாளர்களை வந்து கைது செய்து பட்டலந்த என்ற ஒரு முகாமில் வந்து அடைத்து சித்திரவதை செய்து கொலை செய்ததாக வந்து இப்போ இருக்கிற இந்த விசாரணைகளின் போது தெரிய வந்திருக்கு. அதனால் வந்து இவர் வந்து இப்போ லண்டனுக்கு போயிருக்காரு. லண்டனுக்கு போகிற இடத்துல வச்சு இவரை வந்து இப்போ கைது செய்ய போகிறாங்க. இந்த சட்டத்தை பயன்படுத்தி வந்து இவரை வந்து கைது செய்கிறதுக்கு வந்து அந்த உலகளாவிய மனித உரிமை சட்ட அமைப்பு வந்து இப்போ வந்து காத்துட்ருக்குது. இவர் எப்போ லண்டன் போகிறாரு அங்கே வச்சு வந்து கைது செய்யப்பட போகிறதா வந்து இந்த தகவல்கள் வந்து பரவி இருக்குது. வந்து நேற்று ரணில் விக்ரமசிங்க வந்து காலி மக்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பை விட்டிருந்தார். அங்கே இருக்கிற மக்கள் வந்து இப்போ வந்து அரிசி தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது, தேங்காயின் விலை வந்து இருநூறு ரூபாவை கடந்து போய்கிட்டு இருக்கிறதாகவும் வந்து ரணில் விக்ரமசிங்கிட்ட வந்து முறையிட்டாங்க. அவர் வந்து அதுக்கு வந்து ஒரே பதிலில் வந்து எது நடக்கிறதோ வந்து அதை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். இதுவுமே வந்து உண்மையில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. இன்றைய விஷயங்கள் இது அவ்வளவுதான். இதை பற்றி தான் இந்த இந்த வீடியோவில் முழுமையாக அவங்களோட பேசணும்னு வந்தேன். நன்றி, வணக்கம்.